السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, இறைவன் குர்ஆனிலே மனிதனுடைய வழியை பற்றி சொல்லுகின்ற போது இரண்டு வழிகள் உண்டு என்கிறான். லிகுல்லின் ஜஅல்னா மின்கும் ஷிர்அத்தன் வ மின்ஹாஜா. ஒவ்வொருவருக்கும் ஷரீஅத் என்பதையும் நாம் அமைத்து கொடுத்திருக்கிறோம், தரீகத் என்பதையும் அமைத்து கொடுத்திருக்கிறோம் என்கிறான். ஆகவே ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையிலே ரெண்டையுமே அவன் மேற்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அவன் இந்த உலகத்திலே பிறந்ததனுடைய நோக்கத்தை அடைய முடியும், பிறவி பயனையும் அவனால் எட்ட முடியும். இந்த இரண்டும் தேவை, ஷரீஅத் தரீகத் இரண்டையும் இறைவன் சொல்லிவிட்டான். இல்லை எனக்கு ஷரீஅத்தே போதும் என்றால் இறைவன் இரண்டு தேவை என்கிறான், இவர் ஒன்று போதும் என்கிறார். இன்னொருவர் தரீக்கத்து போதும் ஷரியத்து தேவையில்லை என்றால் இப்பொழுதும் எனக்கு ஒன்று போதும் இன்னொன்று தேவையில்லை என்கிறார். ஆனால் இறைவன் கூறுகிறான், உங்களுக்கு இரண்டுமே வேண்டும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே இந்த இரண்டும் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் பெறுகிறதென்றால், ஒரு வண்டியின் இரண்டு சக்கரங்கள் எவ்வளவு அவசியம், ஒரு பறவைக்கு இரண்டு இறக்கைகள் எவ்வளவு அவசியம், ஒரு நாணயம் செல்வதானால் அது இரண்டு பக்கங்களும் நன்றாக இருக்க வேண்டும். அதுபோன்றுதான் மார்க்கத்திலே ஷரீஅத் தரீகத் இரண்டும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவன் இந்த உலகத்தில் பிறந்ததனுடைய பலனை பெற முடியும் என்பதை இந்த வசனம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. ஷரீஅத் என்றால் என்ன? இறைவன் குர்ஆனிலே சொன்னான், அகீமுஸ்ஸலா, தொழுகை நிலைநாட்டுங்கள். இது ஷரீஅத். எவ்வாறு தொழுவது, எப்படி தொழுதால் இறைவனிடம் அங்கீகரிக்கப்படும், எப்படி தொழுதால் நம்மால் வெற்றி பெற முடியும், இதை பெறுவதுதான் தரீகத்து என்பது. ஆகவே இரண்டும் தேவைதான். காரணம், தொழுகை என்று வருகின்ற போது இரண்டு தொழுகைகள் உண்டு என்பதை இறைவன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். வயலுல் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹுன். சிலர் தொழுகிறார்கள், அவர்களுக்கு வயல் நரகம் காத்திருக்கிறது என்கிறான். தொழுகைக்கு நன்மை கிடைக்கும், அல்லாஹ் கூலி தருவான் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். இறைவன் கூறுகிறான், சிலர் தொழுகிறார்கள், அவர்கள் பெறப்போகிற கூலி என்ன தெரியுமா? வயல் நரகம் என்கிறான் இறைவன்.
இன்னொரு தொழுகையை பற்றியும் சொல்லி காட்டுகிறான். கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன். இறை நம்பிக்கையாளர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அவர்கள் யார் தெரியுமா? தங்கள் தொழுகையிலே உள்ளச்சத்தோடு இருக்கிறார்களே, அத்தகையவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். இறைவன் தொழுங்கள் என்கிறான், அந்த தொழுகையும் இரண்டு முறைகள் உண்டு என்கிறான். அப்படியானால் இந்த இரண்டு முறைகளில் எந்த முறை நமக்கு தேவை? உள்ளச்சத்தோடு தொழுவதுதான். இந்த முறையை கற்றுத் தருவதுதான் தரீக்கத். சில பேர் நினைக்கிறாங்க ஷரியத்தா அது எல்லாருக்கும் தான், தரீக்கத்தா அதுக்கெல்லாம் சில பேர் இருக்கிறாங்க, அது சில பேர் அவங்க அதுக்காக வேண்டிய நேர்ந்து விட்டுருக்குங்க, நமக்கெல்லாம் தேவையில்லைங்க அப்படிங்கிறாங்க. நான் கேட்கிறேன், வெற்றி பெறுகிற தொழுகை வேண்டுமா வேண்டாமா? வேண்டும் தான். அதுதான் தரீக்கத்து என்பது. தொழுங்கள் என்று இறைவன் சொன்னான் ஷரியத், அது உள்ளச்சத்தோடு தொழுங்கள் என்று இறைவன் சொல்லி தந்தான் அல்லவா, அதுதான் தரீக்கத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சொல்லி காட்டுகிறார்களே, லா யஹ்ஃபா அலைய ருக்கூஉக்கும் வலா குஷூஉக்கும். நீங்கள் தொழுகின்ற போது உங்கள் ருக்கு எப்படி இருக்கிறது எனக்கு நன்றாக தெரிகிறது. நீங்கள் தொழுகின்ற போது உங்களுடைய உள்ளச்சம் எப்படி இருக்கிறது அதுவும் எனக்கு நன்றாக தெரிகிறது என்கிறார்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்படியான தொழுகையிலே நமக்கு உள்ளச்சம் வேண்டும். இன்னும் சொல்ல போனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. ஈமான்டா என்னன்னு கேட்டாங்க, இஸ்லாம்டா என்னன்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு பதில் கொடுத்துட்டாங்க. அதுக்கு அடுத்து கேட்குறாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மல் இஹ்சான், இஹ்சான் என்றால் என்ன? அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கொடுத்தார்கள், அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு, நீங்கள் இறைவனை வணங்க வேண்டும் அவனை பார்ப்பது போன்று. வயில்லம் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக, அந்த இறைவனை நீங்கள் பார்க்காது போனால் அவன் உங்களை நோக்கி கொண்டிருக்கிறான் என்ற உணர்வை பெற்றாவது தொழுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்பொழுது வணக்கம் எப்படி இருக்க வேண்டும்? இறைவனை பார்ப்பது போன்று வணங்க வேண்டும். அந்த நிலையை பெற வேண்டுமா வேண்டாமா? இல்லை, வேண்டும் தான். அதுதான் தரீகத். ஒரு ஆள் சொல்கிறாரு, இல்லைங்க என்னை இறைவனை பார்ப்பது போன்ற அந்த ஞானம் எனக்கு கிடைச்சிருச்சுங்கிறாரு. அவருக்கு பையத்தெல்லாம் தேவையில்லையே, எது வேண்டுமோ அது கிடைத்து விட்டது. அவர் சொல்கிறார், இல்லைங்க நானும் தொழுதுகிட்டு தான் இருக்கிறேன், அல்லாவை பார்க்குற மாதிரி நான் எங்கெங்க தொழுதேன் அப்படி சொன்னால் வாங்க தரியக்கத்துக்கு பையத்தை பெறுங்கள். இல்லையானால் வணக்கமெல்லாம் கேள்விக்குரியதாகத்தான் இருக்கும், அர்த்தமற்றதாகத்தான் இருக்கும். நாம் நினைத்து கொண்டிருப்போம், நிறைய வணக்கங்கள் செய்து கொண்டுகிறோம், மூட்டை மூட்டையாக வணக்கத்தோடு அல்லாஹ்வுக்கு முன்னால் போய் நிற்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஃபஜஅல்நாஹு ஹபாஅன் மன்சூரா. இறைவன் சொல்கிறான், சிலருடைய வணக்கங்களை பரத்தப்பட்ட பொழுது போல் நாம் ஆக்கிவிடுவோம் என்கிறான். இறைவன் அதிலிருந்து நம்மை காப்பாற்ற வேண்டும். ஆகவே தரீகத்து என்பது இறைவன் அங்கீகரிக்கப்படுகின்ற அளவுக்கு நம்முடைய வணக்கங்களை அமைத்துக் கொள்வதுதான், அதுதான் தரீகத். இப்போ நீங்கள் சொல்லுங்க, தரீகத்து வேணுமா வேணாமா? அது மட்டுமல்ல, தரீகத்து நோக்கம் இன்னொன்று என்ன தெரியுமா? உள்ளத்தை தூய்மைப்படுத்துவது. தஸ்கியத்துன் நஃப்ஸ் என்று அரபியில் சொல்லுவாங்க.
இறை தூதர்கள் இந்த உலகத்திற்கு வருகை புரிந்ததே அதற்காகத்தான் என்கிறான் இறைவன். ரசூலம் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வ யுஸக்கீஹிம். ஒரு திருத்தூதர் வருகிறார், அவர் அந்த திருத்தூதர் வேத ஞானத்தை கற்றுக் கொடுப்பார், ஓதி காண்பிப்பார். வ யுஸக்கீஹிம், மக்களுடைய உள்ளங்களை தூய்மைப்படுத்துவார். இரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததே மக்களின் உள்ளங்களை தூய்மைப்படுத்துவதற்கு தான் என்றால் உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதற்கு தேவை அந்த தரீக்கத்து என்பது. உள்ளத்தை தூய்மைப்படுத்தணுமா இல்லையா? ஆமாம். அதுக்கு ஒரு டாக்டர் வேணுமா இல்லையா? ஆமாம். அதான் தரீக்கத்து, பையத்து முறையெல்லாம் அதுதான். இல்லைங்க, யாரும் தேவையில்லை, நான் உள்ளத்தை தூய்மையாக்கிட்டேன் என்று ஒரு ஆள் சொன்னான்னு வைங்க, அவருக்கு தேவையில்லை தரீக்கத். ஏன் தரீக்கத்து நோக்கம் அவருக்கு கிடைத்து விட்டது, என் உள்ளம் தூய்மையாகிவிட்டது அப்படிங்கிறாரு, ஓகே தான். ஆனால் இறைவன் இன்னொரு வசனத்தில் சொல்லி காட்டுகிறான், வஷ்ஷம்சி வலுஹாஹா வல் கமரி இதா தலாஹா. இந்த சூரியன் மீது சத்தியமாக, லுஹா நேரத்தின் மீது சத்தியமாக, இரவின் மீது சத்தியமாக, பகலின் மீது சத்தியமாக, வானத்தின் மீது சத்தியமாக, பூமியின் மீது சத்தியமாக, இறைவன் அடுக்கிக்கிட்டே போகிறான் அந்த சத்தியங்களை. என்ன இவ்வளவு சத்தியங்கள் செய்கிறானே, என்ன இறைவன் சொல்ல போகிறான் என்று எல்லோரும் ஆர்வமாகத்தான் இருக்கிறோம். ஏன்னு கேட்டால், இறைவன் முக்கியமான ஒரு விஷயத்தை குர்ஆன்ல சொல்லும் பொழுது அதை சாதாரணமாக சொல்லாமல் சத்தியமிட்டு கூறுவான். இது இறைவனுடைய வழக்கம். அதுவுமே சத்தியமாக இதுவுமே சத்தியம் சொல்லி மேற்றுக்கு வருவான். அப்படி பார்க்கின்ற போது ஒரு சத்தியம் இருக்கும், இரண்டு சத்தியங்கள் இருக்கும், மூன்று இருக்கும், நான்கு இருக்கும், அப்படித்தான். ஆனால் இங்கே எவ்வளவு தெரியுமா? ஏறத்தாழ 11 சத்தியங்கள். குர்ஆனிலே நீங்கள் தேடி பார்த்தால் எந்த ஒரு இடத்திலும் இத்தனை சத்தியங்களை இறைவன் செய்ததே கிடையாது. அப்படியானால் மிக முக்கியமான விஷயத்தை இல்லை, மிக மிக முக்கியமான விஷயத்தை தான் சொல்ல போகிறான் என்று நாம் முடிக்கு வந்துட்டோம். அப்படி என்ன சொல்ல போகிறான் 11 சத்தியங்கள் செய்ததற்கு பின்னாலே என்று பார்த்தா, கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா, யார் உள்ளத்தை தூய்மைப்படுத்தினாரோ அவர் வெற்றி கண்டார். வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா, யார் உள்ளத்தை மாசுபடுத்தினாரோ அவர் தோல்வி கண்டார். இதை சொல்ல 11 சத்தியங்கள், வேற எதையும் சொல்ல இறைவன் இத்தனை சத்தியங்களை செய்ததே கிடையாது. இப்போ புரியுதா உள்ளத்தை தூய்மைப்படுத்துறது எவ்வளோ முக்கியம் உண்டு? அதற்காகத்தாங்க தரீக்கத்துங்கிறது. இல்லை தூய்மை ஆயிடுச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. இங்கே தூய்மைப்படுத்தினா என்ன அர்த்தம்? உடல் நோய்கள் இருப்பது போன்று உள்ள நோய்களும் உண்டு. அந்த உள்ள நோய்களை அகற்ற வேண்டும். உடல் நோயை அகற்றுவதற்கு மருத்துவர் MBBS doctor இருக்கிறாரு. உள்ள நோய்களை அகற்றுவதற்கும் ஒரு மருத்துவர் தேவை. அவங்களுக்கு பேர் தான் ஷேகு அப்படின்னு நம்ம சொல்லி காட்டுறோம். அவர்களைத்தான் நம்ம ஞான குருங்கிறோம். உள்ளத்தில் எத்தனை வியாதிகள் உண்டு. விரோதம், குரோதம், பகைமை உணர்வு, தேவையற்ற கோபம், தேவையற்ற சந்தேகம், அதே போன்று தற்பெருமை, பொறாமை, காழ்ப்புணர்ச்சி, எத்தனை வியாதிகள் ஒவ்வொரு மனித உள்ளங்கள் இருக்கிறது. இந்த வியாதியெல்லாம் போகணுமா இல்லையா? போகணும். அதுக்கு ஒரு டாக்டர் தேவையா இல்லையா? ஆமாம். அதாங்க உள்ளத்தை தூய்மைப்படுத்த சும்மா பேசிக்கிட்டு போயிடலாம். எப்படி தூய்மைப்படுத்துவது? அது சாதாரண ஒன்றா?
சாதாரண ஒன்றே கிடையாதுங்க. அரபியில் தான் கல்புன்னு சொன்னோம். அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? பிறழுதுன்னு அர்த்தம். புரண்டுக்கிட்டே இருக்கும், ஒரு நிலையில் இருக்கவே செய்யாது. இப்போ நினைப்பான், அடுத்து இன்னொன்று, அடுத்து இன்னொன்று, அடுத்து இன்னொன்று, புரண்டு கொண்டே இருப்பதால் தான் அதன் பெயரே கல்புண்டு வந்துச்சு. புரளுதல் அப்படி தான் அர்த்தம். அதான் ஒரு அறிஞர் சொன்னார், இந்த உள்ளத்தை தூய்மைப்படுத்துவது அப்படிங்கிறது சாதாரண ஒன்றல்ல, மனதை அடக்குவது வெல்வது என்று எல்லோராலும் முடிகின்ற எளிதான காரியம் அல்ல. தண்ணீரிலே நடந்து விடலாம், நெருப்பிலும் கூட நடந்து விடலாம், கடலையும் கடந்து விடலாம், ஆகாயத்திலே மிதந்து விடலாம், ஆனால் மனதென்னும் குரங்கை அடக்க முடியவில்லையே என்றார். அதுதான் உண்மை. ஒரு பாவத்தை செய்யணும்னு தூண்டுங்க, பாவமாச்சே, அல்லாஹ்வுக்கு பிடிக்காத, அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பிடிக்காத, அதை நம்ம செய்யக்கூட முடிவுக்கு வந்து அங்கே வெற்றி அடைஞ்சிடும். அதான் முடிஞ்சால் அடுத்து கல்பு சொல்லும், நஃப்ஸு சொல்லும், அதை செய் இதை செய் சொல்லிக்கிட்டே இருக்குங்க. அதை அடக்கிறது மிக சிரமம். அதை அடக்குவதற்குண்டான பயிற்சி தான் தரீக்கத் அப்படிங்கிறது. அதனால தான் கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, சில பேரை பார்க்குறாங்க, பார்த்துன்னு சொல்கிறாங்க, வீடு ஓட்டையாக இருக்குது, இவன் கதவை போய் அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவனுடைய உள்ளம் கெட்டு போய் கிடக்கிறது, ஆனால் உடலை பற்றி தான் அக்கறைப்படுகிறான். உடலை சுத்தமாக வச்சுக்கணும், அதை கூட சில பேர் சுத்தமாக வைக்குமானா அப்படி ஒரு லிஸ்ட் இருக்குது, அதை விட்டுருங்க. உடலை சுத்தமாக வச்சுட்டு இருக்கணும்னு இருக்காங்கல்ல, ட்ரெஸ் பண்ணியிருக்கணும், அழகாக இருக்கணும், அப்படி இருக்கணும், எல்லாம் இப்படி முக்கியத்துவம் கொடுக்குறீங்கள, உங்களுடைய உள்ளத்தை பற்றி என் அக்கறை கிடையாது. வீடு ஓட்டையாக, வீடு தானே முக்கியம், அது கதவு அதுக்கு அடுத்து தானே. அப்போ வீடு ஓட்டையாக இருக்கிறது, வெப்பம் வெயில் உள்ளே விழுகிறது, மழை பெஞ்சா உள்ளே விழுவுது, அதை பற்றி கவலை இல்லை. இவன் கதவுக்கு போய் பெயிண்ட் அடிச்சு உட்காந்துக்கிட்டு இருக்கிறான் என்று கௌசல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க. அதனால் உள்ளத்தை சீராக்கி உன்னிடம் உள்ளதெல்லாம் சீராகும். உள்ளத்தை தூய்மைப்படுத்த ரொம்ப முக்கியமான ஒன்று, அது சாதாரண ஒன்று அல்ல. ஆனால் செய்துவிட்டால் மிகப்பெரிய வெற்றி என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. அதே போல இந்த தரீக்கத்துடைய நோக்கம் இறைவனை அறிதல். இந்த பிறவி பயன் இருக்குதுல்ல, ஏன் இந்த உலகத்தை பிறந்தோம்? ஒவ்வொன்றுக்கும் ஒரு இலக்கு இருக்குது. இந்த உலகத்தில் நாம் வந்ததுடைய இலக்கு என்ன? நம்மை படைத்த இறைவன் யார் என்று புரிவதுதான். ஆனால் அந்த இலக்கையே மறந்தவர்களாக இருக்கிறார்கள் இன்னைக்கு நிறைய பேர். பஸ்ஸில் ஏறியாச்சு, கண்டக்டர் கேட்குற எங்கே போகணும்னு, எங்கேயாவது போய் விடுங்கன்னு சொன்னாக்கா எப்படி டிக்கெட் தருவார்? இந்த ஊருக்கு போகணும்னு சொல்லணும்ல. பஸ்ஸில் ஏறுனா ஒரு இலக்கு இருக்கா இல்லையா? நீங்கள் ஹோட்டலுக்கு போகிறீங்க, சர்வர் வந்து என்னங்க வேணுங்கிறாரு, ஏதாவது ஒன்று வந்து போடுங்கண்டா எதை போடுவார்? உனக்கு என்ன சாப்பிட வேணும் அதை கேளு. அப்போ ஹோட்டலுக்கு போனால் இலக்கு, பஸ்ஸில் ஏறுனா இலக்கு. அப்போ இந்த உலகத்தில் நாம் வந்த இலக்கு இல்லையா? என்ன இலக்கு? நம்மை படைத்த இறைவன் யார் என்று புரிவதுதான். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன், மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் என்னை வணங்குவதற்காக படைத்தேன். இது எல்லாரும் தெரிஞ்ச வசனம் தான். வணங்குவது அப்படின்றா இதுக்கு என்ன விளக்கம்? ரயீசுல் முஃபஸ்ஸிரீன், குர்ஆனுக்கு விரிவுரை வழங்கியவர்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடியவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, லி யஅபுதூன் என்ற வார்த்தையினுடைய பொருள் லி யஅரிஃபூன், என்னை அறிந்து வணங்குவதற்காக என்பதுதான். அல்லாஹ் யாருன்றே புரியாம அவனை வணங்கினா அந்த வணக்கத்தில் என்னங்க உயிரோட்டம் இருக்கு? நான் கேட்குறேன், யாருண்டே புரியாத ஒருவனை வணங்குவதா? இன்னைக்கு சில பேர் வணங்குறாங்க தான், 20 வருஷம் 30 வருஷம் 40 வருஷம் எல்லாம் வணங்கிட்டாங்க, நெத்தியெல்லாம் காய்ச்சி போச்சு. அந்த தொழுகனோட அடையாளம். சரிங்க, அவரை கூப்பிட்டு யாருங்க தொழுதுங்க? அல்லாவை தான் தொழுதேன். அந்த அல்லாஹ் யாருங்க? மேலே இங்கேயும் முழிக்கிறாரு, யாருன்றே தெரியல அல்லாஹ் என்று. ஆனால் அவர் தான் 30 வருஷமா வணங்கிட்டு இருக்கிறாராம், நெத்தியெல்லாம் காய்ச்சி போச்சான். என்னங்க அர்த்தம் இருக்குது? நீங்கள் படைக்கப்பட்டவங்க, படைத்தவரும் இருக்கிறான், அவனை தான் நீங்கள் வணங்குறீங்க. அவன் யாருன்னு தெரியாமல் நீங்கள் வணங்குனாக்கா அதில் வணக்கமா அது? அதனால தான் இப்போ அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, என்னை வணங்குவது என்பது என்னை அறிந்து வணங்குவது, அது ரொம்ப முக்கியம். அதனால தான் நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, எங்கிருந்து வந்தோம், எங்கே செல்ல போகிறோம், அல்லாஹ் யார், இதை அறிவது தான் மாரிஃபா, அதுதான் ஞானம், அதுதான் மாரிஃபாவுடைய ஞானம். இப்படி இல்லாமல் இருந்தால் இந்த உலகத்தில் நாம் வாழ்வதனுடைய அர்த்தமே இல்லை, பிறவி பயனே நமக்கு கிட்டாது. பூமி இருக்கிறது, தண்ணீரும் இருக்கிறது, விதைப்பதற்கு விதை இல்லையானால் நிலம் இருந்து என்ன பலன், நீர் இருந்து என்ன பலன்? விதை வேண்டும் அல்லவா? உடல் இருக்கிறது, உயிரும் இருக்கிறது, அறிவும் இருக்கிறது, மாரிபாவுடைய ஞானம் இல்லையானால் உடல் இருந்து உயிர் இருந்து என்ன பலன் என்று கேட்கிறார்கள் நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஒரு மனுஷன் ஆகாயத்தில் பறக்கிறான்னு வச்சுக்கிறோங்க, பிறவி பயன் அடைந்து விட்டான் சொல்ல முடியுமா? முடியாது என்கிறார்கள் நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு. ஆனால் யாரும் செய்யாத ஒன்றைத்தான் அவர் செய்கிறார். எல்லா நாளும் ஆகாயத்தில் பறக்க முடியுமாங்க? முடியாது. ஆனால் ஒரு ஆள் செய்கிறாரு, அதை செய்தாலும் பிறவி பயனை அவர் அடையவில்லை. ஒரு ஆள் தண்ணீருக்கு மேலே நடந்து போறாரு, பிறவி பயனை அடைந்து விட்டாரா? இல்லை. யாருமே செய்யாததான் அவர் செய்கிறாரு, ஆனாலும் பிறவி பயனை அவர் அடையவில்லை. என்றைக்கு இறைவனை அறிகிறாரோ அப்பொழுதுதான் அவர் பிறவி பயனை அடைகிறார். ஏன்? ஆகாயத்தில் பறக்கிறது எல்லாரும் செய்ய முடியலை தான், இவர் செய்கிறார் தான். ஆனால் அப்படி பறக்கிறதுக்காக இந்த உலகத்தில் படைக்கப்பட்டார், அதுக்காக தான் படைக்கப்பட்டார்னா பிறவி பயன் அடைஞ்சிட்டான்னு சொல்லலாம். அதுக்காக இவர் படைக்கப்படலையே. இவர் செய்வது வேண்டாம், வியப்பாக இருக்கலாம், ஆச்சரியமாக இருக்கலாம். தண்ணீர் மேல் நடக்க என்னால் செய்ய முடியாது, ஆனால் செய்கிறாரு. ஆனால் பிறவி பயனை அடைய முடியாது. ஏன்? தண்ணி மேல் நடக்கிறதுக்கு அவர் இந்த உலகத்தை மனிதனா பிறந்தாரு? இல்லை இல்லை. இதைத்தான் நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், கல்வி கடல் இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்கிறாங்க, ஒரு மனிதன் இந்த உலகத்தில் எல்லாம் பெற்றான், இறைவனுடைய ஞானத்தை பெறவில்லை, எல்லாம் பெற்றும் எதையும் பெறாதவனை போன்றிருக்கிறான். இன்னொரு மனிதன் இறை ஞானத்தை பெற்றான், வேறு எதையும் பெறவில்லை, எல்லாம் பெற்றவனாக இருக்கிறான். இறை ஞானம் வந்துவிட்டால் எல்லாம் கிடைத்து விட்டது. அறிவுடையார் எல்லாம் உடையார் என்று சொன்னது இறைவனை பற்றிய அறிவைத்தான். அந்த அறிவு வந்துட்டால் எல்லாமே கிடைத்து விட்டது. ஆகவேதான் இறைவன் சொல்கிறான், அர் ரஹ்மான் ஃபஸ் அல் பிஹி ஹபீரா. ரஹ்மானை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், தெரிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். சும்மா தெரிஞ்சுக்கிறங்கன்னு சொல்லலை அல்லாஹ், யார்கிட்ட வேணுமானாலும் கேளுங்கங்கள. ஹபீரா என்கிறான். இந்த ஞானம் எங்கு இருக்கிறதோ அங்கு போய் கேளுங்கள் என்கிறான். எவ்வளோ அற்புதமான வார்த்தை பார்த்தீங்களா? இப்போ ஒரு வஹாபிட்ட போய் அல்லாஹ் யார்கிட்ட போய் கேளுங்க, ஒரு அழகாக ஒரு கை வச்சு கண்ணு வச்சு கால் வச்சு அரிசுக்கு மேலே உட்கார வச்சு எவ்வளோ பெரிய ஷிர்கான ஒரு கடவுள் உருவத்தை நமக்கு தந்துடுவார் ஒரு வஹாபி. அதனால தான் அல்லாஹ் சொன்னான், எல்லாட்டையும் போய் கேட்டுறாதீங்க என்னை பற்றி, அந்த ஞானம் எங்கு உள்ளதோ அங்கு போய் கேளுங்கள். இப்போ வஹாபிகளுக்கும் நம்ம அவங்களுடைய கடவுளுக்கும் நம்முடைய அல்லாவுக்கும் சம்பந்தமே கிடையாது. உருவமற்ற இறைவனை நாம் வணங்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் வஹாபிகள் உருவ வணங்கிகளாக இருக்கிறார்கள். அல்லாஹ் உருவம் உண்டுங்கிறாங்க. இது மதுஹபுல் யஹூத், யஹூதிகளுடைய மதுஹபு என்று இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. அத்தஜிசீமு மதுஹபுல் யஹூத், இறைவனுக்கு உருவம் கற்பித்தல் யகூதிகளுடைய வழிமுறை. அது இன்றைக்கு வஹாபிகளும் இருக்கிறது. அந்த காலத்திலே முஜஸ்ஸிமா என்ற ஒரு கூட்டம் இருந்தது, இறைவனுக்கு உருவம் கொடுக்கிற கூட்டம். அந்த கூட்டம் இன்னைக்கு அந்த பேரில் கிடையாது. ஆனால் அவருடைய பிரதிநிதிகளாக இன்னைக்கு வஹாபிகள் உலா வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, இறைவனுக்கு உருவம் கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஆபத்து வந்துவிடும் என்பதால் தான், ஈமானுக்கு உலை வைத்துவிடும் என்பதால் தான் இறைவன் அற்புதமான வார்த்தையை போட்டான், ஹபீரா. அந்த ஞானம் எங்கு உள்ளதோ அங்கு சென்று என்னை பற்றி கேட்டுக்கொள்ளுங்கள் என்கிறான். இறைவன் பற்றிய ஞானம். ஆகவே தான் அந்த ஞான குரு நம்மிடம் வேணும். அது எல்லா முகமாக ஷேகுமார்கள், அதான் நம்ம அந்த காலத்திலேயெல்லாம் ஆசிரியர்களுக்கு ஷேகும்பாங்க, இப்போ சீடருக்கு முரீது அப்படிம்பாங்க. ஆனால் இப்போ அந்த வார்த்தை இருந்திருக்கு. ஆனால் மற்ற ஸ்கூலில் காலேஜில் மார்சாக்கள்லாம் ஆசிரியருக்கு உஸ்தாதுங்கிறாங்க, மாணவருக்கு தாலிபுங்கிறாங்க, வார்த்தை மாறி போச்சு. ஆனால் ஆன்மீக கல்வி விஷயத்தில் அந்த மாதிரி தான் வந்துக்கிட்டு இருக்கு. அது ஞான குருவாக இருந்தால் ஷேக், அந்த காலத்து அந்த வார்த்தை. சீடராக இருந்தால் முரீத். சரி, முரீதுன்னா என்ன கருத்தம்? நாடக்கூடியவர். எதை நாடுகிறார்? அல்லாஹ்வை நாடுகிறார். அல்லாஹ்வை நாடித்தானே இந்த துறைக்கு வந்தார். ஆகவே இவர் முரீத், இறைவனை நாடக்கூடியவராக இருக்கிறார். நாடப்படுபவன் யார்? அல்லாஹ். இவர் நாடுகிறார் முரீத், அல்லாஹ் நாடப்படுபவன் முராத். இப்படி முரீத் முராத். இதையே இன்னொரு கோணத்தில் பார்த்தால் அல்லாஹ் முரீதாக இருக்கிறான், இவர் முராதாக மாறிவிடுகிறார். இறைவன் நாடுகிறான், இவர் இந்த துறைக்கு வர வேண்டும் என்று இறைவன் நாடினான், ஆகவே வந்தார். இப்போது இறைவன் முரீத், நாடுபவன், நாடப்பட்டவர் இவர். ஒரு கோணத்தில் இப்படி ஆகும். இறைவன் நாடுனாதானே எதுவுமே கிடைக்கும். எல்லா விஷயமும் அப்படித்தானே. இப்போ நீங்கள் தொழுகைக்கு வந்திருக்கீங்க வச்சுக்கிறோங்க, நீங்கள் முரீதாகவும் இருக்கிறீங்க, நீங்கள் முராதாகவும் இருக்கிறீங்க. என்ன முரீதுன்னு என்ன? தொழுகைக்கு போகணும் அப்படின்னு நாடி தானே வந்தீங்க. இப்போ நீங்கள் முரீத். ஆனால் நீங்கள் இந்த தொழுகைக்கு வரணும் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டாக நீங்கள் நாடுவதற்கு முன்பாகவே நாடியது இறைவன். அப்படியானால் இறைவன் முரீத், நீங்கள் முராது, நாடப்பட்டவர். அல்லாஹ் நாட போய் தான் நீங்கள் நாடினீங்க. அது எல்லா வணக்கத்துக்கும் அப்படிதான். தர்மம் செய்கிறீங்களா? தர்மம் செய்யணும் என்ன வருதா? அல்லாஹ் ஃபஸ்ட்டு நாடணும், இவர் செய்வார்னு, அப்போ தான் நாம் செய்வோம். எல்லா வணக்கமும் அப்படித்தான், இந்த துறைக்கு வருவதும் அப்படித்தான். இப்போ ரெண்டில் எது முந்தியது? நாம் ஒன்றை நாடுகிறோம், இறைவன் நாடுகிறான். எது முந்தியது? இறைவன் நாடுவது தான் முந்தியது. இந்த துறைக்கு வர வேண்டும் என்று நான் நாடினோம் அல்லவா, அதற்கு முன்பாக இறைவன் நாடிவிட்டான். அதனால தான் இறைவன் குர்ஆனிலே யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனஹு என்கிறான். அல்லாஹ் அவர்களை நேசிக்கிறான், இவர்களும் அல்லாஹ்வை நேசிக்கிறார்கள். இப்போ ரெண்டு பேர் நேசிக்கிறாங்க. யாருடைய நேசம் முந்தியது? இறைவன் அவர்களை நேசிப்பதா அல்லது அவர்கள் இறைவனை நேசிப்பதா? அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் அவர்களை நேசிப்பது தான் முந்தியது. ஆகவே தான் முதலாவது அதை சொன்னான், யுஹிப்புஹும், அல்லாஹ் அவர்களை நேசிக்கிறான், வ யுஹிப்பூனஹு, இவர்கள் அல்லாஹ் நேசி. அடுத்துதான் அது. எல்லா துறையும் அப்படிதான். அல்லாஹ்வுடைய நாட்டமின்றி எதுவும் நடக்காது, எந்த ஒரு நல்வணக்கம். அதனால தான் நான் வணக்கம் செஞ்சுட்டு பெருமை அடையாதீங்க அப்படிங்கிறது. இன்றைக்கி 4 பேர் தொழுத உடனே நான் அந்த தொழுகை தொழுதேன், இந்த தொழுகை தொழுதேன், இஷா தொழுதேன், லுஹா தொழுதேன், பெருமை அடிக்காதீங்க. அந்த பணிவு தான் வேணும். இவ்வளவு தொழுகையிலும் தொழுவதற்கு அல்லாஹ் எனக்கு நசீபை தந்தானே, பணிவை காட்டுங்க. தொழுகையே அதானே. ஈயாக்கன் அபுது ஐயாக்கன நஸ்தஈன்னு ஏன் ஓத வச்சானாங்க? நம்ம மார்க்கத்தில் ஒவ்வொரு தொழுகையிலையும் ஓதுறோம்ல, ஈயாக்க நஅபுது வையாக்க நஸ்தஈன். இதுக்கு நிறைய பேர் அல்லாட்ட உதவி செய்யணும், அவுலியாக்கிட்ட உதவி கூட சம்பந்தமே இல்லை. அவுலியா அல்லாட்ட தான் உதவி தேடணும், வேறு யார்ட்டையும் உதவி கூடாதுன்னு சொன்னால் இந்த வசனத்தை ஏதோ புரிஞ்சிருக்கிறான்னு அர்த்தமாகும், ஏதோ ஒரு வகையில் புரிஞ்சிருக்கிறாரு. ஆனால் இவங்களை என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அல்லாட்ட தான் வணங்கணும், அல்லாட்ட தான் உதவி தேடணும், அவுலியாக்கிட்ட உதவி தேடக்கூடாது. அப்படியா இருக்கு இந்த வசனத்தில்? உன்னை வணங்குகிறோம், உன்னிடத்திலேயே உதவி தேடுகிறோம். உன்னிடத்தில் உதவி தேடுகிறோம் என்றால் உன் அல்லாத யாரிடமும் உதவி தேட மாட்டேன். அதுதான் அந்த வசனத்துடைய கருத்து. உன்னிடத்தில் உதவி சொல்லிவிட்டீங்களா, அவுலியாக்களை உதவி என்னங்க இது, என்ன புரியுறாங்க இது? சரி, இந்த வசனம் ஏன் தெரியுமா அங்கே ஓதுறோம்? அங்கே பணிவை காட்டுவதற்குத்தான். இறைவனை உன்னை வணங்குகிறோம், உன்னை வணங்குவதற்குண்டான உதவியையும் உன்னிடமே கேட்கிறோம். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். இறைவனுடைய உதவி இல்லாமல் எந்த வணக்கத்தையும் நம்மால் செய்ய முடியாது. நம்ம நாடு நம்மள அல்லாஹ் போட்டே தான், இங்கே வந்தோம்ல, காலில் நடந்தோம்ல, கால் அல்லாஹ் தந்தே தான், அந்த சக்தி அல்லாஹ் தந்தே தான். ஒது செஞ்சோம்ல, ஒதுவுக்கு உண்டான தண்ணீர் அல்லாஹ் தான் தந்தான். தொழுகிறோம், நிற்கிறோம், அல்லாஹ் தந்த சக்தி. குனிகிறோம், சஜிதா செய்கிறோம், அல்லாஹ் தந்த சக்தி. அப்போ நம்மகிட்ட ஒன்றுமே கிடையாதுங்க. இறைவனை உன்னை வணங்குகிறோம், உன்னை வணங்குவதற்கு உதவி உன்னிடமே கேட்கிறோம் என்று வந்துவிட்டால் பணிவு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இந்த மனிதன் உயர்ந்து விடுவான்.
ஆனால் நிறைய பேர்ட்ட நான் செய்கிறேன், நான் செய்கிறேன், நான் செய்கிறேன், நான் நான் என்ற வணக்கத்தால் அவருடைய வணக்கமெல்லாம் பாழாகி போய்விடுகிறது. சரி, இறைவனை பற்றிய ஞானத்தை அதற்குண்டான ஆசிரியரிடம் கேட்க வேண்டும் என்று சொல்கிறோம் அல்லவா? காரணம் என்ன? இதெல்லாம் ஏட்டு சுரக்கா கிடையாதுங்க. ஏட்டு சுரக்கான்னு இருக்கு. ஏட்டில் படிக்கலாம், புரியலாம். சில விஷயங்கள் முடியாது. அதனால தான் ஏட்டு சுரக்கான்னு வச்சாங்க. உண்மையான சுரக்காவாக இருந்தால் சமைச்சிடலாம். சுரக்காவை படம் வரைஞ்சிருந்தால் ஒரு பேப்பரில் அப்படியே சமைக்க முடியுமா? ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாது. அந்த மாதிரி இந்த ஞானம் ஏட்டிலே இருந்தாலும் கூட சொல்லித் தருவதற்கு ஞானம் தேவை. ஏன்னா கல்வி இரண்டு வகை உண்டு. ஒன்று தாளை படித்து பெறுகிற கல்வி, இன்னொன்று ஆளை பிடித்து பெறுகிற கல்வி. ரெண்டு வகை உண்டு. ஆபரேஷன் செய்வது எப்படி? ஒரு புக்கை வாங்கி படிச்சுவிட்டு நான் ஆபரேஷன் செய்ய போகிறேன்னு கத்தியை தூக்கினா என்ன ஆகும்? பேஷண்ட் நிலைமை என்ன? இங்கே பயிற்சி வேணும், படிப்பு மட்டும் பத்தாது. கார் ஓட்டுவது எப்படி அப்படின்னு புத்தகம் வாங்கி படிச்சுட்டு கார் ஓட்ட போகலாமா? பயிற்சி வேணும், அது சொல்லித்தருக ஆசிரியர். அது போன்றுதான் இறைஞான கல்வி, அது சொல்லித் தருவதற்கு ஆள் தேவை. அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், அந்த ஞானம் உள்ளவர்களும் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். எப்படி ஒரு குழந்தை நடக்கிறதுக்கு சாதனம் தேவையோ அது போன்று தான் ஒரு ஷேக் அல்லாஹ் பற்றிய ஞானம் சொல்லித் தருகின்ற ஒரு சாதனம் அவர் தான். இருட்டில் இருக்கிறான், தான் நினைச்ச இடத்துக்கு போகணும், அவனுக்கு ஒரு விளக்கு தேவை. அந்த விளக்குத்தான் ஷேக், ஞான குரு. சில பேர் சொல்லுவாங்க, இதெல்லாம் தேவை தான், அதுக்கெல்லாம் ஒரு பக்குவம் வரட்டுமே, இப்போ என்ன அவசரம்? சரி, பக்கம் வர்ற வரைக்கும் இந்த உலகத்தில் நீங்கள் இருப்பேங்கிறது யாருக்கு உத்தரவாதம் தந்தது? யாரும் உத்தரவாதம் தந்தாங்களா? இத்தனை வருஷம் இங்கே இருப்பீங்க, பக்குவம் வரும், அப்போ நீங்கள் பார்த்துடலாம்னு. சரி, பக்குவம் வரட்டும்னு சொல்லும் பொழுது நான் சொல்கிறது, பக்குவம் வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு ஏன் பையத்து? நீங்கள் தான் பக்குவம் அடைஞ்சிட்டீங்கல்ல. பக்குவம் அடைஞ்சிட்டா நீங்கள் மற்றவங்களுக்கு பையத்து கொடுக்கலாமாங்க? அதுக்கெல்லாம் பக்குவம் வரட்டுமா? பக்கம் வந்தாலும் பயத்தே தேவையில்லை. பக்குவத்தை பெறுவதற்காக தான் பையத். பக்குவம் அடைந்ததற்கல்ல, பக்குவம் அடைவதற்காகத்தான். பக்குவம் அடைந்த பிறகல்ல, பக்குவம் பெறுவதற்காகத்தான் இந்த பையத்து. அதுக்காக தான். ஒரு ஆள் நோயாளியாக இருக்கிறான், மருந்து கொடுத்து சாப்பிடுப்பான்டா, நோய் போனது பூரா மருந்து சாப்பிட்றாங்கிறான். நோய் போவதற்காக தான் மருந்து. நோய் போயிட்டாக்க அப்புறம் ஏன் மருந்து? தண்ணீரில் இறங்கி நீச்சல் கற்றுக்க, நீச்சல் தெரிந்த பிறகு நான் தண்ணீரில் இறங்குறேங்கிறான். அப்போ நான் நீச்சலை கற்றுக்கொள்ள மாட்டேங்கிறது ரொம்ப உறுதியாக இருக்கிறான். ஏய், நீ இறங்காவிட்டால் எப்படி கற்றுக்கொள்ளுவ? அவன் பக்குவம் அடைவதற்காகத்தான் இந்த பையத்து முறைகள். நம்முடைய வணக்க வழிபாடு இறை ஒருவனுக்காக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த உணர்வை பெறுவது. சும்மா சொல்லிடலாம் நாக்கல, உணர்வை பெறுவது. தவறுகள் செய்கின்ற போது இறைவன் என் கூட இருக்கிறான் என் நினைத்து விட்டு அவன் தப்பு பண்ணுவானா? ஆனால் எல்லாருமே சொல்கிறாங்க, அல்லாஹ் என் கூட தான் இருக்கிறான், எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் தப்பு பண்ணுறாங்க. தப்பு பண்ணும்போது மற்றவர்கள் தன்னை பார்த்துவிடக்கூடாது என்பதிலே கவனம் செலுத்துகிறார்கள் தவிர என் கூட இருக்கிற இறைவன் என்னை பார்க்கிறானே என்று நினைப்பதே இல்லை. இவர்கள் யார்? அல்லாஹ் என் கூட தான் இருக்கிறான்னு சொன்னவங்க தான். சொல்வது வேறு, உணர்வது வேறு.
உணர வைப்பது தான் இந்த தரியக்கத்து ஆன்மீக முறை. இறைவன் என் கூட இருக்கிறான், மக்களை பற்றி சிந்திக்க மாட்டாங்க, யார் பார்க்காவிட்டானே, என் கூட இருக்கிற ரப்பு என்ன பார்க்குறான்ல, நான் தப்பு பண்ண மாட்டேன் என்கின்ற உணர்வை பெற வைப்பது தான் தரியக்கத்து முறை. ஏதோ சடங்கல்ல, நிறைய பேர் அப்படி தான் நினைக்கிறாங்க, சடங்கு சம்பிரதாயம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு மனிதனை உயிரோட்டம் உள்ளவனாக மாற்றக்கூடியது தான் இந்த பையத்து முறை என்பது. செல்லதாச காலத்தில் இருந்துச்சா? எனக்கு புதுசாக சொல்கிறீங்களே சில பேர், செல்லதாச காலத்தில் இருந்துச்சா, சஹாபா பக்கம் செஞ்சாங்களா அப்படிலாம் கேள்வி கேட்பாங்க. இருந்ததே புகாரில் இருக்கிற ஜரீர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட பையத்து வாங்குறாங்க. பாயஅத்துன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட நான் பையத்து பெற்றேன். அலா இகாமி ஸலா, தொழுகையை நியமமாக தொழ வேண்டும் என்று. அதான் பொது சட்டம் இருக்குதுல்ல, பொது சட்டம் தான் குர்ஆனில் இருக்குதுல்ல, எல்லாரும் தொழுவணும்ண்டு. ஏன் தனியாக பிரைவேட்டாக எடுக்கணும்? வைகா வீத்தாய் ஜக்கா, ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்று. அடுத்து நுஸ்ஹி லிகுல்லி முஸ்லிமின், எல்லா முஸ்லிம்களுக்கும் அறிவுரை சொல்ல வேண்டும் என்று நான் பையத்து பெற்றேன். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் இருந்தது. ஆகவே நம்முடைய இலக்கு பிறவி பயன் அடைவதற்காக உள்ள வழிமுறை தான் இந்த தரீக்கத் அமைப்பு. அந்த தரீக்கத்திலே ஈடுபட்டு உலகமெங்கிலும் இந்த இஸ்லாத்தை கொண்டு சேர்த்தவர்கள் தான் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களை சார்ந்த சீடர்களும் அவர்களுடைய தரீக்காவில் வந்த எல்லா ஷேகுமார்களும். இப்போ கௌதனா எல்லாருக்குமா போனாங்க? இல்லை. இப்போ இந்தியாவுக்கு வந்தாங்களா? இல்லை. தமிழ்நாடு வந்தாங்க? இல்லை. ஆனால் இஸ்லாம் வந்துருச்சுல்ல. அப்போ எப்படி அவங்களுடைய தரீக்காவை சார்ந்தவங்க வந்தாங்க? அதனால தான் நம்ம முன்னோர்கள் எல்லாம் பள்ளிவாசல்களுக்கு முஹையுத்தீன் ஆண்டகை பள்ளிவாசல் பேர் வச்ச காரணம் அதனால தான். இப்போ அப்படி கிளை வட்டாரம்டெல்லாம் பிரிவு இருக்குதுல்ல, அந்த மாதிரி தரீக்கத்து அமைப்புலையும் ஹலீஃபா ஷேகுமார்கள் அப்படியெல்லாம் பிரிவு பிரிவாக வச்சாங்க. ஒவ்வொரு ஊருக்கும் போனாங்க. 100க்கு 100 பிற சமயத்தில் வாழ்ந்த ஊருக்கு போனாங்க. இப்போ மாதிரியெல்லாம் கிடையாது. இப்போலாம் போகிறாங்க, தாவாவுடைய பணி வரவேற்க ஒரு கூட்டம் வந்து உட்கார்ந்து, யார்? முஸ்லீம்கள். தங்க வைப்பதற்கு இடம் உண்டு, சாப்பாட்டுக்கு உத்தரவாதம் உண்டு. ஆனால் இந்த ஷேகுமார்கள் போனாங்களே இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்க்கண்டு, எந்த உத்தரவாதமும் கிடையாது. 100க்கு 100 பிற சமயத்தில் இருக்கிற ஊர், அங்கே போகிறாங்க. உணவு உத்தரவாதம் இல்லை, இருக்க இடம் உத்தரவாதம் இல்லை. போனாங்க, சொன்னாங்க, அந்த மக்கள் ஏற்றுக்கொண்டாங்க, இஸ்லாம் தழுவுனாங்க, இறைவன் வணங்க வேண்டும், பள்ளிவாசல் கட்டினாங்க. என்ன பெயரை சூட்டுவது? இவ உங்களால் தானே வந்துச்சு, காதிரியா தரீக்காவை சார்ந்த ஷேகுமார்கள் தானே, உங்கள் தலைவர் கௌசல் ஆலம் ரலியல்லாஹு அவங்க தானே, அவங்க பேரையும் சூட்டிடுவோம். 2000க்கு மேற்பட்ட பள்ளிவாசலுக்கு தமிழ்நாட்டில் முஹியுத்தீன் ஆண்டகை பள்ளிவாசல் ஏன் நன்றி கடன். இஸ்லாம் வந்தது அவர்கள் மூலமாகத்தான். அந்த இறைநேசர்கள் அதனால் தான் நாம் நினைத்து பார்க்கிறோம். நல்வழியில் நடக்கின்ற பாக்கியத்தை இறைவன் நமது அனைவருக்கும் கொடுத்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.